வாசிங்க, ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம் வாசிங்க. கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியில் காண்கிறது போல கண்டு ஆவியாய் இருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாய் தானே மகிமை மேல் மகிமை அடைந்து. அப்ப என்ன சொல்ல வருதுன்னா, நீ போய் கண்ணாடிக்கு முன்னாடி நில்லு. கண்ணாடியில போய் நீங்க நின்னீங்கன்னா கண்ணாடியில என்ன தெரியும்? கண்ணாடியில என்ன தெரியும்? உங்க முகம் தெரியும், அப்படிதானே? உங்க முகம் அப்படியே அங்க என்ன செய்யும்? தெரியும். நீங்க கண்ணாடியில போய் நின்னீங்கன்னா ஆவியில அந்த சரீரம் தெரியும். அந்த சரீரம் தெரியும். அது எப்படி தெரியுமா? நிழலா தெரியுமா? கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நீங்க நிப்பீங்க, அங்கே மகிமையின் சரீரம் தெரியும். நிற்கும் போது என்ன தெரியும்? மகிமையின் சரீரம். நான் சொல்றது லிட்ரலா கண்ணாடியில இல்ல, உங்களை பார்க்கிறவன் கண்ணாடியில் பார்க்கிறது போல இருக்கு. அதோட அர்த்தம் என்ன? உங்களை தான் பார்ப்பாங்க, ஆனா நீங்க தெரிய மாட்டீங்க. உங்களுக்கு வச்ச தேவனுடைய சரீரம் உங்களுக்குள்ளிருந்து அவருக்கு வெளிப்படும். அந்த மகிமை உங்களுக்குள்ளே வரும். வர்றது மோசேன்னு தெரியுது, வர்றது மோசேன்னு நல்லா தெரியுது. ஆனா முகம் தெரியல, பிரகாசமா இருக்குது. என்னடா முகம் பிரகாசமா இருக்குது, ஓ முகம் தெரியலையா, பிரகாசமா இருக்கு, பார்க்க முடியலையா? சில நேரத்துல நீங்க ஹைவேஸ்ல போயிட்டு இருக்கும்போது பாருங்க, எதிரில் ரெண்டு லைட்டு பளிச்சுன்னு அடிக்கும் ஹைவேஸ்ல. நம்ம நினைப்போம் ஏதோ லாரி வருது போலன்னு, பார்த்தா காரா இருக்கும், காரா இருக்கும். ஏன் அந்த லைட்டு வெளிச்சம் அதுக்குள்ள என்ன இருக்குன்றதை என்ன பண்ணிருது? மறைச்சிடுது. லைட்டு தான் அடிக்குது. அதே மாதிரி தான் மோசே வரும்போது லைட் அடிக்குது முகத்துல, அப்படியே பளிச்சுன்னு அடிக்குது. அடிச்சா இது மோசே தான் தெரியுது, ஆனா மோசே முகம் இல்லை. அங்க பார்த்தா ஒரு வெளிச்சம் அடிக்குது. இந்த வெளிச்சம் எங்க இருந்து வந்துச்சு? தேவனை போய் மலையில பார்த்த உடனே அவர் முகத்துல இருக்கிற வெளிச்சம் இவன் முகத்துல அடிச்சு, இப்போ மோசே முகத்துல இருந்து வெளிச்சம் தெரியுது, மோசே தெரியல. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? அதே தான் நீங்கள் தேவ சமூகத்துல தேவனை விரும்பி தேவ சாயலாய் மாறணும்னு போய் நிற்கும் போது உன்னுடைய பேச்சில, பார்வையில, செய்கையில, சிந்தனையில எல்லாத்திலையும் கிறிஸ்து பிரதிபலிப்பார். கிறிஸ்துவினுடைய பிள்ளை என்கிற சுபாவம் பிரதிபலிக்கும். நீ அப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா மாறுவீங்க. இப்ப நீங்க பாவத்தை விடணும்னு நினைக்கிறீங்களே, பாவத்தை விட முடியாது. ஒண்ணு விட்டா இன்னொன்னு வரும், ஒண்ணு விட்டா இன்னொன்னு வரும், வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு பதிலா நீங்க கிறிஸ்துவின் சாயலா மாறணும்னு ட்ரை பண்ணி இதுக்கு பின்னாடி ஓடுங்க. இதை நீங்க யோசிக்கவே மாட்டீங்க. இப்போ நான் என்ன செய்யணுமா? அந்த கண்ணாடியில பார்த்து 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 என்ன சரி பண்ணணுமா? நான் கிறிஸ்துவின் சாயலா மாறுறேனா? பேச்சு மாறுதா? திடீர்னு ஒரு கோபம் வந்துரும். ஆவியானவர் சொல்வாரு, இல்லப்பா உன் வார்த்தை பாரேன், கோபம் வருது பாரேன், இது இப்படி வரக்கூடாதுப்பா, இப்படி வரக்கூடாது அப்படிம்பார். இப்ப இன்னும் மாற ட்ரை பண்ணோம். அடுத்து திடீர்னு பேசிட்டே இருப்போம். திடீர்னு ஒரு சிந்தனையில டக்குன்னு ஏதோ ஒரு மாம்ச இச்சையோ ஏதோ ஒண்ணு வந்துரும். ஆண்டவர் சொல்வார், இல்லப்பா இன்னும் மாறு, இன்னும் மாறு, கொஞ்சம் கொஞ்சமா மாற. இப்ப திடீர்னு விழுந்துட்ட, எழுந்துரு எழுந்துரு, இன்னும் மாறு, இன்னும் மாறு. ஒரு நாள் வரும், என் சரீரம் எப்படி இருக்கிறதோ அமைக்கப்பட்டிருக்கிறதோ பரலோகத்தில், அதுக்கு ஏத்த மாதிரியே நான் இங்க மாறி இருப்பேன் உள்ள. இப்ப ஆண்டவர் சொல்வாரு, இதை ரிமூவ் பண்ண, மேல இருக்கிறத அழிவுள்ளதான இது ரிமூவ் பண்ணு, அழியாமையை தரித்துக்கொள். இப்ப நீ அந்த சரீரத்துக்கு ஏத்த மாதிரி ஃபிட் ஆயிட்ட, அந்த சரீரத்துக்கு ஏத்த மாதிரி ஒண்ணு மாத்தியாச்சு, அந்த சரீரத்துக்கு ஏத்த மாதிரி நீங்க மாறணும். அதுக்குத்தான் இப்ப ஆவியானவர் என்ன செய்யறார்? வாசிங்க பாப்போம், முடிக்கலாம். வாசிங்க ரோமர் எட்டு இருபத்தாறு. அந்தப்படியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். என்ன உதவி செய்கிறாரு? இன்னும் மாறணும், இன்னும் அந்த சரீரத்துக்கு ஏத்த மாதிரி மாறு. உன்னை நான் எப்படி மாத்திக்கிட்டு இருக்கிறேன் தெரியுமா? உன்னை வந்துட்டு பாஸ்டரா மாத்துறேன், உன்னை எவாஞ்சலிஸ்டா மாத்துறேன், உன்னை வந்து சுவிசேஷகரமா. இல்ல இல்ல இல்ல, உன்னை நான் மகிமையின் சரீரம் ஒண்ணு வச்சிருக்கு, அது என்னன்னு எனக்கு தெரியும், அதை உருவாக்கி வச்ச இயேசுவுக்கு தெரியும். இப்ப நீயும் தெரிஞ்சுக்கோ. இப்போ நீங்க சாதாரண ஆளா இருந்தீங்க, திடீர்னு உங்களுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, மாப்பிள்ளை ஆயிட்டீங்க. இப்ப வருவான் ஒருத்தன் அங்கிருந்து வந்து, எப்பா இதெல்லாம் ஓகே தான், இது இந்த இடத்துக்கு ஓகே தான், ஆனா மாப்பிள்ளைனா இப்படி இருக்கக்கூடாதுப்பா, அதுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் கோடு இருக்கு, அதுக்கு ஒரு ட்ரெஸ் இருக்கு, அலங்காரம் இருக்கு. எஸ்தர் சாதாரண பெண்ணு தான், கொண்டாந்து போய் ராஜகுமாரத்துக்குடைய அலங்காரம் பண்றான். இப்ப சொல்லணும், ராஜகுமாரத்துக்குடைய அலங்காரம் எனக்கு எதுக்குங்க? ஒரு நாள் ராஜா பக்கத்துல உட்கார்னா இந்த அலங்காரத்தை செஞ்சுதான் ஆகணும், அதுக்கேத்த மாதிரி மாறு. இனிமேட்டு எஸ்தரை மற, இனிமேட்டு நீ யாரு, உன்னுடைய அக்சான்றதை மற, உங்களுடைய பூர்வீகத்தை மற, உன் தாய் தகப்பனை பத்தி பேசாத. எஸ்தர் எஸ்தரை பத்தி சொல்றேன், தன் தாய் தகப்பனை குறித்து அறிவிக்காது இருந்தால் விடு, எல்லாத்தையும் விடு. இப்ப நீ யார் தெரியுமா? அகாஸ்வேரு ராஜாவுக்கு மனைவியாக வேண்டியவள். நீ அதுக்கேத்த மாதிரி உன்னை மாத்து, ஃபிட் பண்ணு. இதே தான் இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகளாய் மாறிட்டோம். கர்த்தர் உங்களுக்கு எனக்கும் மகிமையின் சரீரம் வச்சிருக்கிறாரு. அது தேவனுடைய பிள்ளைக்குரிய சரீரம். ஆனா உள்ள இன்னும் என்ன மாறல, அந்த பிள்ளைக்குரியதா மாறல. இதைத்தான் ஆவியானவர் என்ன செய்யறாராம், மாத்துறாராம். மாறு, இது இந்த இந்த சுபாவம் அதுக்குரியது இல்ல. பரலோகத்துல தேவனுக்கு பக்கத்துல உனக்கு ஒரு இடம் ரெடியா இருக்கு. பரலோகத்துல உனக்கு இந்த மாதிரி சரீரம் இருக்கு. நீ மகிமையா இருக்க போற, தேவனுடைய புத்திரனா இருக்க போற, இரவும் பகலும் தேவனை நேசிக்க தரிசிக்க போற. உனக்கு வேறொரு வேலை பரலோகம் வச்சிருக்கு, இதெல்லாம் இருக்கு. அதுக்கேத்த மாதிரி மாறு மாறு மாறுனா இது இங்க மாற மாட்டேங்குது. உள்ளுக்குள்ள இன்னும் இருக்கு, இன்னும் வீடு வாங்கணும், இன்னும் கார் வாங்கணும், சாகறதுக்குள்ள எப்படியாவது பிக்காது பின்னாடி இருக்கிற ரப்பர் தோட்டத்தை வாங்கித்தான் சாவேன். ஆண்டவர் சொல்றார், இன்னும் நீ மாறல. இந்த உலகத்துல உனக்கு வெறுப்பு வரணும், உன் சரீரத்தின் மேல உன் மேல எல்லாத்துலயும் வரணும். ஏன்னா உன் ஆத்மா வேறொரு சரீரத்துக்காக செய்யப்பட்டது, அது இங்க ஒரு டெம்பரவரியா இருக்கு. அதனாலதான் பைபிள் சொல்லுது, இந்த ஆத்மா இந்த சரீரத்துக்குள் சிக்கி தவிக்குதாமா. ஆண்டவரே அந்த மாயைக்கு கீழ்படுத்துறாராம். கொஞ்ச நாள் இதுல இருப்பான்னாராம்.
கொஞ்ச நாள் என்ன செய்ய, இதுல இரு. ஒரு பெரிய பணக்காரரு தாய் பையன்கிட்ட பலாயிரம் கோடி ரூபாய் பிசினஸ் ஒப்படைக்கிறதுக்கு முன்னாடி சொன்னாரு, நீ போய் ஒரு கடையில வேலை செய்யினாரு. கொஞ்ச நாள் இங்க இரு, அந்த வேலை செய், கத்துக்கோ. அந்த கத்துக்கிட்டு அந்த இடத்துல பசினா என்னன்னு பாரு, பொட்டலம் அடிக்கிறதுனா என்னன்னு பாரு, ரோட்ல நடக்கிறதுனா என்னன்னு பாரு, ஏழைகள் கஷ்டம்னா என்னன்னு பாரு. அதுக்கு மேல கொண்டு வந்து இங்க உட்கார வைக்கிறேன். ஆனா நீ அங்க இருக்கும் போதும் என் பிள்ளை தான். யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, ஆனா நீ என் பிள்ளை தான். அவனுக்கு அவனுக்கு போட்ட கட்டளை. அதே மாதிரிதான் நாம் இந்த பூமியில ஒரு காரணத்துக்காக இந்த சரீரத்துக்குள் வைக்கப்பட்டிருக்கிறோம். டெம்பரவரி ஒர்க். இதை ஜெயிச்சு வெளியே வரும்போது பலாயிரம் கோடி அல்ல, பலாயிரம் ஆண்டுகள் வாழக்கூடியதான ஒரு மகிமையின் சரீரத்துக்கு ஹெவன்ல கொண்டு போய் கர்த்தர் உட்கார வைக்க போறார். அப்ப என் வாஞ்சை எல்லாம் அது மேலதான் இருக்கணும், அதுதான் இருக்கணும். என்னடா பெரியது, மிஞ்சி போனா மூணு வேளை சாப்பாடு போய் தள்ளு. என்ன இன்னைக்கு காசு இருக்கா கையில, விட்டு தள்ளு. எழுபது வயசுல என்ன பண்ணுவீங்க? நாற்பது வயசுல நடத்துற தேவன் எழுபது வயசுலயும் நடத்துவார். எனக்கு தான் எழுபது ஆகும், கர்த்தருக்கு எழுபது ஆகாது. நான் அதை பத்தி யோசிக்கவே கூடாது. எழுபது இருப்போமா, எண்பது இருப்போமா, இன்சூரன்ஸ் போடுவோமா, உனக்கு எதுக்கு அந்த கவலை? உன் கவலையெல்லாம் என்னவா இருக்கணும் தெரியுமா? எனக்கு ஒண்ணு வச்சாரே ஆண்டவரு, அது என்னது? ரெண்டாவது, அந்த சரீரத்தை நான் பார்க்கணும். மூணாவது, அதுக்கேத்த மாதிரி நான் மாறணும். இந்த வாஞ்சையில நீ ஓடுனீன்னா இந்த பூமியில இருக்கிற எல்லா பாவத்தையும் உன்னால் ஜெயிக்க முடியும். அதை ஒரு பொருட்டாவே நீ நினைக்க மாட்ட, அது ஒரு விஷயமாவே உங்களுக்கு இருக்காது. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மகிமையின் சரீரத்தை கண்ணாடியில பார்க்கிறது போல பார்ப்பீர்கள். ஆவியானவர் கரெக்ட் பண்ணிட்டே வருவார். இதோ இந்த கொஞ்சம் இங்க சரி பண்ணு, இதோ இதை கொஞ்சம் சரி பண்ணு. அந்த மாதிரி ஆண்டவர் சொல்வார், இல்ல உன் சிந்தனையை கொஞ்சம் மாத்து, இல்ல பரவாயில்ல எழுந்துரு, விழுந்துட்டியா எழுந்துரு, அடுத்து போலாம் வா. ஏன்னா நீ மேல மேல ஒரு முக்கியமான இடத்துக்கு போயிட்டு இருக்கிற. இதெல்லாம் ரொம்ப சர்வ தடுமாறி விழாம சைக்கிள் கத்துக்கிட்டவனே கிடையாது, கொஞ்சம் கூட வழுக்காம பனிப்பாறையில ஏறி மேல மலை மேல போனவனே கிடையாது. எல்லாம் இருக்கும், ஏறு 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 ஏறு. ஏன் என் டெஸ்டினேஷன் எனக்கு தெரிஞ்சிருச்சு, அதை நான் வாஞ்சையாய் தொடர்கிறேன். அல்லேலூயா. நீங்க அந்த தாட்டுக்குள்ள வந்துட்டீங்கன்னா உலகத்தை ஜெயிப்பது ஈஸி. நீங்கள் எதுக்கு ஜெபம் பண்ணணும்னு ஆவியானவர் சொல்லி கொடுப்பார். நாம் ஜெபிக்க போகிறோம். எந்திரிக்கலாமா நாம எல்லாரும்? உங்களுக்கு வைக்கப்பட்டதான அந்த மேன்மை உங்களால தரிசிக்க முடியுதான்னு பாருங்க. இல்லைன்னா ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே எனக்கு அதை கொடுங்கப்பா, அதை என் கண்கள் காணட்டும் ஆண்டவரே. நமக்கு நியமித்தவைகளை நம் கண்கள் காணவும் இல்லை, நம் காதுகள் கேட்கவும் இல்லை. ஆனா ஆவியானவர் தாமே அதை நமக்கு வெளிப்படுத்துகிறார். ஆண்டவர்கிட்ட கேளுங்களேன், எனக்கு காட்டுங்கப்பா, ஆவியிலே அதை தரிசிக்க. நீ இப்ப அந்த தேசத்துக்குள்ள போக மாட்ட மோசே, ஆனா ஒண்ணு செய்யலாம், நீ இங்கிருந்து பிஸ்காவின் கொடுமுடிக்கு ஏறு, அங்கிருந்து அதை நீ பார்க்க முடியும். தூரத்துல தூரத்துல அதை நீ பார்க்கலாம். இதைத்தான் ஆபிரகாமுக்கு கர்த்தர் சொல்றார், தூரத்திலே அவைகளை கண்டு நம்பி அணைத்து கொண்டு. இதைத்தான் பவுல் சொல்றாரு, எனக்கு ஒன்று நியமிக்கப்பட்டாச்சு. அதைத்தான் இயேசு சொல்றாரு, உனக்குள்ளது ஒன்று இருக்கிறது, அது வரைக்கும் நீ உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு.
நம்ம வாஞ்ச ஆசையெல்லாம் அதுவாக தான் இருக்கணும், விருப்பமெல்லாம் அதுவாக தான் இருக்கணும், நம்முடைய ஆஞ்ச வா நம்முடைய தாகம் எல்லாம் அதுவாக தான் இருக்கணும். அதை நோக்கி தான் ஓடணும். அதுதான் என் முடிவு ஆண்டவரே, உலகத்தில் உள்ளவைகள் அல்ல. நான் சொல்றேன், உலகத்தில் உள்ளது மேல பற்ற நீங்க விடுங்க, அந்த தேவையெல்லாம் உங்களுக்கு சாதாரணமாகவே சந்திக்கப்படும். நீங்க அதை ரொம்ப பெருசா நினைக்கிறதுனால தான் அதுக்கு பின்னாடி ஓடுறீங்க. அது மாயையா உங்களுக்கு கிடைக்காமே ஓடுற மாதிரி உங்களுக்கு தோணுது. நீங்க அதை விட்டுட்டு விடுங்களேன், நீங்க தேவனுக்கு பின்னாடி போங்களேன், நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும். நீங்க விரும்புறதெல்லாம் தானா உங்க பின்னாடியே வரும். நீங்க தேவனுக்கு பின்னாடி போங்க, உங்க விருப்பம் எல்லாம் அவர் உங்களுக்கு நியமிச்சதா மட்டும் இருக்கட்டும். ஒப்பு கொடுப்போமா தேவ சமூகத்துல? அந்த வாஞ்ச எனக்கு ஃபிக்ஸ் பண்ண அந்த மகிமையின் சரீரத்தை நான் அட்டைன் பண்ணுவேன் ஆண்டவரே. என் எண்ணம் ஏக்கம் எல்லாம் அதான், என் எதிர்பார்ப்பெல்லாம் அதான், என் வாஞ்சையெல்லாம் அதான் அப்படின்னு நீங்க ஒரு வாஞ்சையோட தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே நான் அதை வாஞ்சையா தொடர போறேன் இனிமேட்டு, இந்த மகிமையின் சரீரத்துக்கு ஏற்ற மாதிரி என்ன இங்கே நான் மாற்ற போறேன், ஆவியானவர் எனக்கு அதுக்கு உதவி செய்ய போறாரு, அந்த மாடலை காட்டி அது மாதிரியே என்னை மாற்றுவாரு, மலையிலே காண்பித்த மாதிரியின்படி கீழே கட்டுறதுக்கு எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுப்பாரு, எச்சரிக்கையா இருக்க சொல்லியிருக்கிறாரு. ஒப்பு கொடுப்போமா? சர்வ வல்லமை உள்ள எங்கள் தகப்பனே, எங்களுக்கு மலையில ஒரு மாடல் இருக்கு ஆண்டவரே, பரலோகத்துல எங்களுக்கு ஒரு மாடல் இருக்கு, அதன்படி நாங்கள் பூமியிலே எங்களை கட்ட எங்களுக்கு கிருபை பாராட்டு. எங்க ஆவி ஆத்மா சரீரம் அதுக்கு ஏற்ற மாதிரி மாற கிருபை தாங்க. ஆவியானவர் எங்களை ஆவியோடு கூட இடைபடுங்க, சாட்சி கொடுங்க. இன்னும் எதெல்லாம் சரிப்படுத்தணுமோ எங்களுக்கு சரிப்படுத்துறதுக்கு கிருபை தாங்க. முற்றுமுடிய உம்மை போல நாங்க மாற கிருபை தாங்க. எங்கள் பலவீனங்களில் எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. இன்னும் நாங்க ஜெயிக்க எங்களுக்கு கிருபை தாங்க. இங்க இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக நான் ஜெபிக்கிறேன். அப்படி முயற்சி பண்றவங்களுக்கு உதவி செய்யுங்க ஆவியானவர். கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே.